எங்களின் SAI துவாரகை அலைவரிசைக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இப்பொழுது தரும் ஆதரவை போல் தொடர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்களின் அலைவரிசைக்கு உங்களின் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் தேவை. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
திருச்சிற்றம்பலம். ஒரு கிராமத்தில் அம்பலவாணன் என்பவன் வாழ்ந்து வந்தான். அம்பலவாணன் நகைக்கடை வைத்திருப்பவன். அம்பலவாணனுக்கு மனைவி, இரண்டு மகன்கள், ஒரு பெண் குழந்தை இருக்கிறார்கள். அம்பலவாணன் எப்போதும் நல்ல சுறுசுறுப்பாக இருப்பான். நகைக்கடைக்கு வருபவர்களிடம் சாதுரியமாக பேசி தொழில் நடத்துவதில் வல்லவனாக இருந்தான். வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்து வந்தான். நிறைய சம்பாதிக்க வேண்டும், மூன்று பிள்ளைகளுக்கும் அவர்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை செய்துவிட்டு கடைசியில் தானும் மனைவியும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்து திட்டத்தோடு வாழ்ந்தான். அம்பலவாணன் நினைத்தபடி தினமும் சம்பாதிக்கும் பணத்தில் வீட்டிற்கு செலவு போக ஒரு பெட்டியில் பணத்தை போட்டு யாருக்கும் தெரியாமல் சேமித்து வந்தான். மூன்று குழந்தைகளும் கஷ்டம் தெரியாமல் வளர்த்து வந்தான் அம்பலவாணன். பிள்ளைகள் வளர்ந்து வாலிப வயதை அடைந்தார்கள். மகன்களுக்கு என்று ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தான். தந்தையின் சொல் கேட்டு தொழிலை நல்லபடியாக நடத்தி வந்தார்கள் இரு மகன்களும். இரு மகன்களுக்கும் திருமண வயது வந்தது. அம்பலவாணன் வசதிக்கு ஏற்றவாறு பெண் பார்த்து இரண்டு மகன்களுக்கும் திருமணத்தை நடத்தி வைத்தான். மகளுக்கும் வரன் பார்த்து திருமணத்தை நடத்தி முடித்தான். மூன்று பேருடைய திருமணத்தை முடித்துவிட்டு இனி நாம் நினைத்தபடி மனைவியோடு சந்தோஷமாக கடைசி வாழ்க்கையை வாழ்வோம் என்று நினைத்தான். ஆரம்பத்தில் இருந்து இரண்டு பெட்டியில் பணம் சேர்த்து வைத்திருந்தான் அம்பலவாணன். அதில் ஒரு பெட்டி பணம் முழுவதும் பிள்ளைகளின் திருமணத்திற்கே செலவாகிவிட்டது. மீதி இருந்த பணத்தை மனைவியிடம் காண்பித்தான் அம்பலவாணன். ஒரு பெட்டி நிறைய பணத்தை பார்த்ததும் மனைவிக்கு சந்தோஷமாகிவிட்டது. சந்தோஷ மிகுதியால் தன் கணவனிடம், எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கிறது, அதை நிறைவேற்றி வைக்க முடியுமா என்றாள் மனைவி. இனி வாழும் வாழ்க்கை உன் சந்தோஷத்திற்காகத்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன். உன் ஆசை என்னவென்று சொல், உடனே செய்கிறேன் என்றான் அம்பலவாணன். எனக்கு வைரக்கம்மல், வைர மூக்கத்தி, வைர அட்டிகை வேண்டும் என்றாள். இதை வாங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்தான். பெட்டியில் இருந்த பணம் முக்கால்வாசி இதற்கே செலவானது. வைர அட்டிகை, வைரக்கம்மல், வைர மூக்கத்தி அனைத்தையும் வாங்கி வந்து மனைவியிடம் கொடுத்தான் அம்பலவாணன். இதையெல்லாம் கழுத்தில் காதில் மாட்டி பார்த்தவள், இந்த நகைகள் எல்லாம் போட வேண்டும் என்றால் பட்டுப்புடவை கட்டி போட்டால்தான் நன்றாக இருக்கும் என்று நினைத்து கணவனிடம், எனக்கு தங்கத்தால் இழைத்த பட்டுப்புடவை கட்டி இந்த வைர நகைகளை எல்லாம் போட்டால்தான் எடுப்பாக இருக்கும், அதனால் எனக்கு உடனே பட்டுப்புடவை வாங்கித்தாருங்கள் என்றாள். மனைவி சொன்னதை தட்ட முடியாமல் மீதம் இருந்த கொஞ்ச பணத்தை வைத்து பட்டுப்புடவை எடுத்து தங்கத்தால் இழைக்கச் சொன்னான் தெரிந்த நகைக்கடைக்காரரிடம் அம்பலவாணன்.
பட்டுப்புடவை தங்கத்தால் இழைத்து தயாராகிவிட்டது. ஆனால் அம்பலவாணன் மீதி பணத்தை கொடுத்து வாங்க முடியவில்லை. அம்பலவாணன் இரண்டு மகன்களிடம் பணம் கேட்டு சென்றான். அவர்கள் இருவரும் எங்கள் பிழைப்பிற்கே வழி இல்லை, எங்களால் பணம் கொடுத்து உதவ முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அம்பலவாணன் மகள் வீட்டிற்கும் சென்றான். மகளும் தந்தை பணம் கேட்டதற்கு நான் மாமனார் மாமியாரை வைத்து கொண்டு கஷ்டத்தில் வாழ்கிறோம் என்று சொல்லிவிட்டாள். மூன்று பிள்ளைகளும் மறுத்து விட்டார்கள் பணம் கொடுக்க. ஒரு நாள் அம்பலவாணன் வீட்டிற்கு சிறு வயதில் பழகிய நண்பன் அம்பலவாணனை பார்க்க வந்திருந்தான். அம்பலவாணன் சிறுவயது நண்பன் என்பதால் இருவரும் ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசினார்கள். பேசிக் கொண்டிருந்த போது பணப்பற்றாக்குறையை பற்றி சொன்னான். இப்போது முதுமை வந்ததால் கடைக்கு போக முடியவில்லை என்றான். நண்பன் உடனே, என்னிடம் நூறு வராகன் இருக்கிறது, நான் இந்த ஊருக்கு வேலை விஷயமாக வந்தேன். அடுத்து இந்த ஊருக்கு வரும்பொழுது பணத்தை திருப்பி கொடுத்தால் போதும் என்று நண்பன் அம்பலவாணனிடம் கொடுத்தான். நூறு வராகனை வாங்கிய அம்பலவாணன் உடனே சென்று தங்கத்தால் இழைத்த பட்டுப்புடவையை வாங்கி வந்தான். பார்த்த உடனே சந்தோஷ மிகுதியால் பட்டுப்புடவையை கட்டி வைர நகைகளை அணிந்து பக்கத்து வீடு, இரண்டு மகன்கள் வீடு என்று காண்பித்து, என் கணவர் எனக்கு ஆசையாக வாங்கி கொடுத்தார் என்று சொன்னார். அம்பலவாணனின் மனைவியை பார்த்ததும் மருமகள் பக்கத்து வீட்டார் அனைவரும் பொறாமைப்படும் அளவிற்கு இருந்தாள். எல்லா பணமும் ஆடம்பரத்திற்கே செலவாகிவிட்டது. மீதம் பத்து வராகன் மட்டும் இருந்தது. பத்து வராகனை வைத்து சிக்கனமாக வாழ வேண்டிய சூழ்நிலை வந்தது. இப்படியே மூன்று வருடங்கள் ஓடியது. மூன்று வருடம் கழித்து நூறு வராகன் கொடுத்த நண்பன் அம்பலவாணனை தேடி வந்தார். நண்பன் நூறு வராகனோடு வட்டியும் முதலுமாக சேர்த்து தரும்படி கேட்டார் நண்பர். ஆனால் அம்பலவாணன் பணத்தை திருப்பி கொடுக்கும் சூழ்நிலையில் இல்லை. நண்பருக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் இருந்தார் அம்பலவாணன். குடும்பத்தில் சாப்பாட்டிற்கே வழியின்றி இருப்பதை நண்பரிடம் சொல்ல முடியாமல் அம்பலவாணன் ஒரு முடிவெடுத்தார். கொடுக்க வேண்டிய கடனுக்கு மனைவியிடம் இருக்கும் வைர நகைகள் பட்டுப்புடவையை கொடுத்து விடலாம் என்று நினைத்து மனைவியிடம் நூறு வராகனுக்கு பதிலாக உன் நகைகள் பட்டுப்புடவையை கொடுத்து விடலாம் என்று அம்பலவாணன் சொன்னவுடன் மனைவி கோபத்தில், எனக்கு என்று இதுவரையில் எதுவும் நீங்கள் வாங்கி கொடுக்கவில்லை, இந்த நகைகளை யாருக்கும் தரமாட்டேன், இது எனக்கு சொந்தமானது என்று கத்தினாள் மனைவி. அம்பலவாணன் எதையும் பொருட்படுத்தாமல் எல்லாவற்றையும் எடுத்து கொண்டு வந்து நண்பரிடம் கொடுத்தான். நண்பர் இதை வாங்க மறுத்தார். நானோ திருமணமாகாதவன், என் தாய் தந்தையை வைத்து கவனித்துக் கொண்டு வருகிறேன், எனக்கு நூறு வராகன் தான் தேவை, இதுவெல்லாம் எனக்கு தேவைப்படாது என்றார் நண்பர். அம்பலவாணன், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரொக்க பணம் என்னிடம் இல்லை, அதற்கு பதிலாக இந்த நகைகளை வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு வேறு வழி தெரியவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிக்கொண்டே கையில் இருந்த பொருட்களை நண்பரிடம் கொடுத்தான் அம்பலவாணன். கிடைத்த அளவிற்கு சந்தோஷம் என்று நினைத்து நண்பர் வாங்கி சென்றார். ஆனால் அம்பலவாணனுக்கு வீட்டில் நிம்மதி இல்லை. எந்த நேரமும் மனைவி திட்டிக் கொண்டே இருந்தாள். இரண்டு மகன்களும் எங்களுக்கு இருக்கும் பணத்தை பகிர்ந்து கொடுங்கள், இதுவரையில் எதுவும் செய்யவில்லை, அம்மாவிற்கு மட்டும் ஆடம்பரமாக செலவழிக்கிறீர்கள் என்று அடிக்கடி சண்டை போட்டார்கள். இந்த விஷயம் தெரிந்து மகளும் தந்தையிடம் வந்து பணம் கேட்டாள்.
இப்படியே மனைவி, மகன், மகள் அனைவரும் அம்பலவாணன் பேசியே மனதை புண்படுத்தினார்கள். அம்பலவாணனுக்கு வீட்டில் இருக்க பிடிக்காமல் அந்த ஊரில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்றான். அங்கே அம்மனோடு காட்சியளித்தார் சிவன். அம்மனுக்கு அம்பலவாணன் கொடுத்த தங்கத்தால் இழைத்த பட்டுப்புடவை கட்டி வைர நகைகளை போட்டு அலங்காரம் செய்திருந்தார்கள். அம்பலவாணன் இதை பார்த்ததும் திகைத்து நின்றான். கோயில் ஐயரிடம் இதன் விவரத்தை கேட்டான். ஐயர், இது அனைத்தும் அம்மனுடைய நகைகள். ஏதாவது விசேஷ நாட்கள் என்றால் அம்மனுக்கு அலங்காரம் செய்வது வழக்கம் என்றார் ஐயர். அம்பலவாணனுக்கு ஒன்றும் புரியவில்லை. கருவறையில் இருக்கும் சிவனை பார்த்து, இறைவா, இதில் என்ன சூட்சமம் அடங்கியிருக்கிறது என்று தெரியவில்லை. நான் குடும்பத்திற்காக இதுவரையில் பாடுபட்டேன். ஆனால் இன்று நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன். இதற்கான தீர்வை நீங்கள் தான் சொல்ல வேண்டும் இறைவா என்றான் அம்பலவாணன். அம்பலவாணரே, நான் தான் உன்னிடமிருந்து இந்த நகைகள் பட்டுப்புடவையை வாங்கி வந்தேன். நீ இதுவரையில் கண்மூடித்தனமாக வாழ்ந்த வாழ்க்கை உனக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நானே நேரில் வந்தேன். மனிதர்கள் மேல் வைத்திருந்த பற்றுதலை என் மேல் வைத்திருந்தால் புண்ணியமாவது கிடைத்திருக்கும். இப்போதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. இந்த நகைகள் பட்டுப்புடவையை மனைவியிடமே திருப்பி கொண்டு போய் கொடு. என்ன நடக்கிறது என்று பார், எல்லாம் உனக்கு விளங்கிவிடும் என்று அசிரீரியாக சிவன் பேசினார். ஐயர் அம்பலவாணன் கையில் அம்மன் மேல் இருந்த நகைகளை கழற்றி பட்டுப்புடவையும் கழற்றி கொடுத்தார். மனைவியிடம் எதுவும் சொல்லக்கூடாது என்ற நிபந்தனையோடு அனுப்பி வைத்தார்கள். அம்பலவாணன் மனைவியிடம் சென்று, உனக்கு சேர வேண்டியதையெல்லாம் மீட்டி கொண்டு வந்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே மனைவியின் கையில் கொடுத்தான். மனைவிக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. எனக்கு கிடைத்த கணவர் போல் யாருக்கும் கிடைக்காது, நான் கொடுத்து வைத்தவள் என்று சொல்லி கணவரை புகழ்ந்து பேசினாள். அம்மாவின் நகைகளை திரும்ப மீட்டி கொண்டு வந்ததை தெரிந்தவுடன் மகனும் மகளும் தாய்க்கு பின் பங்கு போட்டால் பிள்ளைகளாகிய நமக்குத்தான் கிடைக்கும் என்ற சந்தோஷத்தில் தந்தையிடம் நல்லபடியாக பேசினார்கள். இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அம்பலவாணன், இனி இவர்களிடம் இருப்பதை காட்டிலும் இறைவனிடமே தஞ்சமடைந்து விடுவோம் என்ற முடிவோடு வீட்டை விட்டு வெளியேறினான் அம்பலவாணன். அசிரீரியாக பேசிய சிவனிடமே அடைக்கலமானான் அம்பலவாணன். இறைவா, நீயே தஞ்சம் என்று வந்து விட்டேன். இனி உன்னை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. இறைவா, இதுவும் உன் செயலா? அன்பே சிவம். நன்றி.